ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதி மகன் Jason Sanjay இயக்கி இருக்கிற இந்த முதல் படத்துக்கான title அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன பார்த்தீங்க அப்படின்னா Sigma அப்படிங்கிற title வச்சுருக்காங்க. ஸோ மொதல் படமே title வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதில் வர போஸ்டர்ஸ் பிக்சர்ஸ்லாம் பார்க்கும்போது மணி சுற்றி தான் வந்து இந்த கதை நகர்ற மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ அவங்க ரிலீஸ் பண்ண இந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருந்த அந்த போஸ்டருமே பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ வந்து கையில் வந்து டாலர்ஸை வச்சுருப்பார், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Sigma அப்படிங்கும்போது ரொம்பவே வந்து வந்து தனித்துவமாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் குறிப்பிடுது. ஸோ சந்தீப் கிஷன் வந்து ஹீரோவாக நடிக்கிறதுனால தெலுங்கு தமிழ் ரெண்டுத்துலேயுமே வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஒரு title பார்க்கும்போது காமனான title வந்து ரெண்டு ஆடியன்ஸுமே வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் வந்து ஸ்டாப் பண்ண போகிறாங்க அப்படிலாங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே பேக்காக முடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான டைட்டிலுமே வந்துருச்சு. ஸோ படம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ கம்ப்ளீட்டான ஒரு பேக்கான ஒரு படமாக வந்து ரெடி பண்ணியிருக்காரா, எப்படி என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்திருக்காரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அவரோட முதல் படம் இயக்கத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு டீம் அமைஞ்சிருக்கு, வேறு லெவலில் ஒரு டீம் அமைஞ்சிருக்கு. மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா தமன். கண்டிப்பாக வந்து ரெண்டு சைடுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, தமிழ் அண்டு தெலுங்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கதை ஸ்க்ரீன் ப்ளே வந்து வேறு லெவலில் அமைஞ்சிருச்சுன்னு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வெற்றி இருக்குது. ஸோ அதனால் வந்து அவரோட இந்த முதல் படத்துக்கு வந்து நம்மளோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்குவோம். ஸோ Sigma இப்போ வெற்றி பெற நம்மளோட வாழ்த்தை வந்து தெரிவிச்சுக்குவோம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.